Pothigai Rider உங்கள் லேக்ஸ்.
ஒரே ஆட்டியா ஆட்டி அடிச்சிருவோம். நம்மளுக்கு வந்து டயர்டாயிடுச்சு. டோட்டலாக வந்து ரெண்டரை மணி நேரம். ஆமாம், திருநெல்வேலி போகிறதுக்கு இப்போ ரெண்டரை மணி நேரம் ஆகும். இப்போ லைட்டாக பசிக்க வேற ஆரம்பிச்சுட்டா. காலையில் என்ன ரெண்டு பூரி மட்டும் தான் சாப்பிட்டேன்ல. ஆமாம், அதனால் ரெண்டு இப்போ இப்போ வந்து பசிக்குது. சரி தலப்பா கட்டியா வேண்டாம்டா, உங்கள் ஹை ரேட்டுக்கெல்லாம் நம்மளால வந்து நம்ம எப்பவுமே தர லோக்கல் தான். லோக்கலு தர லோக்கலு, நம்ம லோக்கலாக சாப்பிட்டு பழகியாச்சு. ம் அதனால் நம்ம வந்து லோக்கலாகவே போயிடும். திண்டுக்கல் தலப்பா கட்டினா முந்நூறுரூவா முந்நூற்றம்பது ரூபா அம்பான். எதுக்கு அப்படிங்கிற அளவுக்கு கொண்டு போயிடும். வைகை ஆற்றை காண்டி ராமேஸ்வரம், திருநெல்வேலி. ராமேஸ்வரம் அங்கிட்டு போகணும், திருநெல்வேலி இங்கிட்டு போகணும். நம்ம ராமேஸ்வரம் போயிருவோமா? This also unexpected plan அப்படின்னு சொல்லிட்டு போட்டு பண்ணிட வேண்டியதான். ராமேஸ்வரம் அடிச்சு போயிட்டு வந்துருந்தோம். என்ன மக்களே, ராமேஸ்வரம் போயிட்டு வருமா? தனுஷ்கோடி நூற்றி எண்பத்தஞ்சு வேண்டாம், அவங்க கொலகாண்டாயிருவாங்க வீட்டில் உள்ளவங்க. எதுக்கு நம்ம வீட்டுக்கே போவோம், அப்புறம் அவங்க கொலகாண்டாயிர போகிறாங்க. வீட்டுக்கு வரப்ப ராமேஸ்வரம் என்னத்துக்கு போனோம், அப்புறம் அடுத்தல காசிக்கு போயிட்டு வந்துடும், ராமேஸ்வரம் போயிட்டு வந்துடும், காசிக்கு போயிட்டு வந்துடும் அப்படின்றாங்க. நம்ம இப்போ வந்து போகும்போது வேணா தனுஷ்கோடி அதெல்லாம் பார்த்துட்டு போவோம். மதுரை மாநகராட்சி கார்பரேஷன் வீரகனூர். இல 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 இரு இரு இரு. ஹலோ மக்களே, வணக்கம். இல்லை இருல, என்னால் என்னால் சுத்த விட்றியா? டா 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 டாய் கொன்னியால டேய் சுத்த விட்டான்டா தக்காளி பய உள்ள. நேரத்தனடா போனேன், ஏன்டா இப்படி பண்ற? டா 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 டாய் தெப்ப குளம் உன்னை சாவடிச்சிருவான் பாப்பா உள்ள. இரு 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 இரு, அந்த ரூட் போகணுமா? I am very sorry.
I am very sorry. அந்த ஸ்ட்ரைட் ரூட்டில் போகணும் போல. தொண்டி திருச்சி கன்னியாகுமரி, சரி ரைட்டு கரெக்டு தான். தூத்துக்குடி கன்னியாகுமரி. சாரி மக்களே, பசியில் லிட்டில் பிட் கன்ஃபியூஸ் ஆயிருச்சேன். அப்போ வந்து அது இப்படி சுற்றி அப்படி போட்டிருக்கானா தக்காளி பைய உள்ள இதான். ஆ ராமேஸ்வரம் எங்கிட்டு போகணும்? ஓஹோ ஓஹோ, இது இப்படி ஆனா சுத்தி காட்டினோடனே நான் இப்படி நினைச்சிட்டேன். மேப்புக்கார பதறு, நீ auto zoom out zoom in பண்ணா நான் என்னடா பண்றது? பாப்பாய் உள்ள ராமேஸ்வரம் அங்கிட்டு போகணும், திருநெல்வேலி இங்கிட்டு போகணும், நம்ம எங்கிட்டு போவோம்? அங் பிரியாணி வாசனை அடிக்கிற மாதிரி இருக்குது. கேட்டுடுவோமா? ம் இவாளெல்லாம் யாரு? கர்நாடகாவில இருந்து வந்திருக்கா. ம் இவாளெல்லாம் ராமேஸ்வரம் போவான்னு நினைக்கிறேன். இல்லை ஐயப்பன் கோயிலுக்கு போகிறாங்களா? சிகர்தண்டா அடித்ததே நம்மளுக்கு நல்லா நச்சுன்னு நிற்கிது வண்டி. பதினேழு கிலோமீட்டர் பதினேழு கிலோமீட்டர். மதுரைக்கு வந்தால் மட்டும் ரெண்டாயிரம் ரூபா க்ளோஸ் அப்படிங்கிற மாதிரி இருக்கு. ம் ம் ஏய் கிளிச் அடிக்காதே, கரெக்டாக ஓட்டு, இல்லை உடனே அமைக்கி போடுவேன். திண்டுக்கல் தலப்பாக்கட்டி சிந்தாமணி. அந்த சார்ஜ் வேற இல்லையா? அப்போ என்னத்த சொய்ய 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 நான் வேற டவுன் ஆகி தொலைஞ்சிடுறேன். டேய் டா டேய் பேர் எப்படி புழுதியை கிளப்பி விட்டு போகிறான். வேலம்மாள் ஹாஸ்பிட்டல் அங்கே நிறைய கடை இருக்கிறது. நான் என்ன செய்வேன்? டா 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 டாய், என்னடா பண்ணிகிட்டு இருக்கான் இவன்? க்ளீன் பண்ணிகிட்டு இருக்கானா? அட பேதியில் போகிறவனே. அதை தண்ணி தெளித்து இழுத்தாதான் இன்னும் நல்லா ஈஸியாக வந்துருமே. இல்லைன்னா அப்படியே தான் போ இதாக இருக்கும். தண்ணி தெளிச்சுட்டு இழுத்தானாக்கா அப்போ இன்னும் ஈஸியாக இருக்கும்லாடா. முட்டாவயலும் உலகத்தில் இருக்கிற அறிவாளி ஃபுல்லாக இந்த ஊரில் தான்டா இருக்காங்க இறங்குற மாதிரி. சிக்னலை தாண்டு மூணு செகண்ட், ரெண்டு செகண்ட், ஒரு செகண்ட். சிக்னலை நிப்பாட்டி ஆயிட்டானா? இல்லை ஃப்ளோவில் போயிருவியா? ஓ, சிக்னலை தாண்டி தாண்டி நிப்பாட்டுறா பார்க்கலாம். ஆனால் இதே இது நம்ம பெங்களூரை நிப்பாட்ட முடியுமா? ம், சிக்னலை ஓவர் தாண்ட முடியாது. ம். ஆ முப்பத்தி நாலில் நிற்கிறோம். எதுக்குடா?
எப்பா இங்கே இருக்கிற இது ஸ்பீடு பிரேக்கர் தான்டா. பா சை குறுக்கு செத்துரும், ஏன்டா ட்ராவல் பண்ணுறோங்கிற அளவுக்கு கொண்டு வந்துடும். கோயம்புத்தூர் கோயம்புத்தூர் பத்தியலா அது எப்படி ஸ்பீடு பிரேக்கர் அழகா போட்டிருந்தான்டா. ஆடாடாடாடா கே பாத்த, அது ஸ்பீடு பிரேக்கர், இதுவும் ஸ்பீடு பிரேக்கர். பொட்டு பொட்டு பொட்டுன்னு கூடிய சீக்கிரத்தில் இதாயிரும். ஓ அந்த மூளை அந்த அளவுக்கு தான் வேலை செய்யுது போல. நாட்டு கொடியிலே ஆஹா லைட்டாக பசிக்குதே. What is the time now? It's three o'clock. மூணு மணிக்கு ஏதாவது கிடைக்குமாண்ணா? ம் ஒன்றும் கிடைக்காது. பைபாஸில் அடிக்கும் போது தான் ஏன் நல்லா இருக்கு. மண்டேலா தான் அது, இதுதான் மண்டேலாவா? பைபாஸில் அடிக்கும் போது தான் நல்லா ஃபீலாக இருக்கு. இந்த நாயரு இந்த நாயரு ஒரு ஊருக்கு வந்துட்டேன். எல்லாம் சின்ன சின்னதாக வச்சுருக்கான். ஒரு கோகோ கம்பெனியே ஒவ்வொரு ஸ்டே மாவட்டத்தில் வச்சுருந்தா கூட நம்ம அந்த நேரத்துக்கு அதில் போட்டு போயிட்டே இருக்கலாம் இருக்கலாம். எவனுக்குமே அறிவில் கிறுக்கு குதியம் வந்து சேர்றானோ பாரு. அந்த நேரத்தில் வந்துட்டு அங்கேருந்து கையை காமிச்சு இது பண்ணிட்டு இருக்கான். நாமளே க்ரூஸ் கண்ட்ரோலரில் வச்சு எடுத்துருக்கோம். அப்பா இப்படி தாண்டா டென்ஷன் பண்ணுறானுவோ. கரெக்டாக போயிருப்போம். அவன் வந்து நாய் லெஃப்ட்டு போக வேண்டியதானே, எவ்வளோதான் நம்ம பார்த்து வண்டி ஓட்ட வேண்டியதாக இருக்கு. எண்பதுல லாக் பண்ணி அவன் பாட்டில் போய்கிட்டு இருக்கான். குறுக்கால அந்த கௌசிக் வந்தா அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கு. ஆ நம்ம கௌசிக் வந்து தான் தொலைச்சிடுறான். குறுக்க இந்த கௌசிக் வந்தா அப்படின்னு சொல்லிட்டு வந்துடுறானோ. சும்மா அந்த நேரத்தில் பதற வேண்டியதா இருக்கு. விட்டு ஏத்துறாலும் ஏத்தி இருந்துடலாம். மண்டே போட்டாலும் அது வேற. இது பாவத்தை ஏன் நம்ம சொல்லுவானே.
சரியான பூமராக தான் இருப்பான் போல. எவ்வளோ என்ன லேண்டு சீங்க, எப்படி வளைச்சி போடலாம், இது பண்ணலாம், அப்படி பண்ணலாம், அப்படி இப்படின்னு பிளான் பண்ணிகிட்டு இருக்கானுவோ. ஏ விவசாயம் போகலாம்லாடா, இதில் பூரா மு முள்வேலியாக தான் இருக்குது, முள்ளுக்காடாக தான் இருக்குது இதெல்லாம். ஏத்தமா நம்ம அவுட் ஆஃப் ஸ்டேஷன் வந்துட்டோமோ? Wait a minute. ம் ம் ஆமாம், அவுட் ஆஃப் ஸ்டேஷன் வந்துட்டோம். ஊருக்குள்ளேயே எங்கேயாவது பிரியாணி சாப்பிட மாதிரி இருந்துச்சுன்னா சரிங்கன்னு இருந்திருக்கலாம். வேறு மூணு தானே ஆகுது, இன்னும் ஒரு ஒரு ரெண்டரை மணி நேரம் இருக்குது. ஆறு மணிக்கு வீட்டுக்கு போனால் கூட ஓகே. வெண்மதி வெண்மதி நெல்லு நீ எனத்துக்கும் மேகத்துக்கும் சொல்லு என்னுடைய எவனும் வந்து தொலைக்காதீங்களா. சீக்கிரமா இப்போவே ஆரணம் தட்டி வைப்போம். ஏ அலப்புற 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 குட்டு பொண்ணு நாங்க தள்ளப்புற. போடா போடா நீ போடா போடா. ஓ போ, என்ன எப்படி தூரம்? இன்னும் ஒம்பது நிமிஷம் ஆகுமா? லே நந்தியில் பெட்ரோல் கம்மியாக இருக்கான். தக்காளி நான் அவனுக்கும் கொஞ்சம் ஒத்தப்படணும், நானும் சாப்பிடணும். பார்த்துக்க, சட்டு புட்டுன்னு வந்துரு. எத்தனை கிலோமீட்டர்? ஏழு கிலோமீட்டரா? வருவியாடா? ஃபுல் டேங்க் அடிச்சிட்றேன். சின்ன ஒட்டைப்பு. எம்கே ஏழு கிலோமீட்டர் அப்படிங்கிறதுனால நம்ம அடித்து ஓட்டலாம். ஆ இவனும் வந்து தொலைச்சிட்றானுளே. போங்கடா டே, போயிருங்கடா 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 போங்கடா டேய். உருட்டிட்டாலே தான் போயிரு.
ஆஹா, உருட்டிடுறான். லெஃப்டில் எவனும் இருக்கானா? உருட்டிட்டன். ஃபியாட்டுக்காரெல்லாம் வச்சுக்கிட்டு ஏன்டா உருட்டுற? பிளடி ஷட்டாஸ். அவ்வளோதானே முடிந்தது. ஐயா டர்னிங் பாயிண்ட் நல்லா இருக்கு. சொய் அப்படியே திருப்பு. அருப்புக்கோட்டை முப்பத்தேழு. ம் எங்கேயுமே இந்த இது வரலையே. பிரியாணி வாசனை அடிக்க மாதிரி இருந்துன்னா உடனே சட்டார்னு ஒரு பிரேக்கை போட்டுறலாம். அதுதான் லவ்வர்ஸா கப்புள்ஸா போகுதுங்க. ஏஹே, யார்கிட்டயாவது லோக்கலில் கேட்டால் நல்லா இருக்கும். டங்கு சக்கு சங்கு சக்கு ஜங்கு சக்கு ஜங்கு. Store room, traffic aid room, medical aid room, waiting room, accounts room, electrical room, server room, plaza manager. உங்கள் இதுக்கு ஒரு மேனேஜர் வேறையாடா? என்னத்துக்கு தான். நீங்கள் லோக்கலா? இங்கே எங்கே பிரியாணி நல்லா இருக்கும்?
அங்கே வந்து திருமங்கலம் போகணும். எங்கே போகணும் நீங்கள்?
நான் திருநெல்வேலி போகிறேன். திருநெல்வேலி போகிறேன்.
திருமங்கலம் சிட்டிக்கு போயிருங்க.
சிட்டிக்குள்ளே தான் போகணுமா? கடை பேர் ஏதாவது தெரியுமா?
அன்னபூர்ணா போங்க.
அன்னபூர்ணாவா?
பஸ் ஸ்டாண்டு பக்கத்தில்.
எங்கண்ணா
அன்னபூர்ணா பஸ் ஸ்டாண்டு பக்கத்தில்
அன்னபூர்ணாவா? அது வெஜ் ஹோட்டல்ல?
இல்லை இருக்கு.
அப்படியா? பஸ் ஸ்டாண்ட் பக்கத்துலையா? சரி, ரொம்ப நன்றி. ஆவோம். இன்னும் நாலு கிலோமீட்டர் போகணும். சரி, நம்ம திருமங்கலம் ஊருக்குள்ளே போயிட்டு சாப்பிட்ற வேண்டியதான். நாலு கிலோமீட்டர் போகிறோம் நாங்கள், அதனால் லாக் பண்ணிடுவோம். என்ன அங்கங்கே தண்ணி தேங்கி நிற்கிது. தேங்கி நின்ன தண்ணியா இல்லை மழை பெய்கிற தண்ணியான்னு தெரியலையா. இவன் எதுக்கு சுத்துற? ஏன்டா அப்போ ஏன்டா ரைட்டு ஏறி வந்த பேப்பையில ரைட்டு லெஃப்ட் இந்த மயத்துக்கு வந்தான்? ஓமலவன் டிரைவரு. ஓ ஐ வாக்கியா என்னடா இவன் காலெல்லாம் தூக்கி போடுறான். நாலு கிலோமீட்டர் தானேன்னு சரி ஒரு க்ரூஸ் கண்ட்ரோலர் வச்சா தக்காளி போய் உள்ள. என்னடா அது அன்னபூர்ணால வந்து நான்வெஜ் கிடைக்குமோ? ம் what ever it is, பார்த்துட்டா போச்சு. சூரக்குளம் ரெண்டரை கிலோமீட்டரா? ரெண்டரை கிலோமீட்டர் வரைக்கும் இவன் இது பண்ணிடுவானா? அப்படியே ரெண்டரை கிலோமீட்டர் வரைக்கும் போனோம்னா லாக் பண்ணலாம். சரி வச்சுக்கோ, ரெண்டரை கிலோமீட்டர் வரைக்கும் இப்படியே நீ போகிற. இடையில எவனாவது அப்டாக்ஸில் வந்து அப்படியே அடிச்சு தூக்கிரு. பேரிகேடு இருந்தாலும் அடிச்சு தூக்கு தக்காளி. எவனா இருந்தாலும் நான் பார்த்துறேன் நந்தே, நீ போல. ஆஹா ஸ்மெல்லு நல்லா இருக்கே. ம் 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 மயக்கும் ஸ்மெல் அடிக்கிறது. ஆஹா சிவபான ஸ்மெல் அடிக்கிறதே.
This is Pothigai Rider உங்கள் லேக்ஸ்.